மாப்பிள்ள, அங்க பாரு, ஒரு அக்கா இது நிக்குது.
வா, நான் பார்க்கலாம்.
என்னக்கா, என்ன ஆச்சு?
இல்ல தம்பி, என் வீட்டுக்காரர் தானே தானே குடிச்சிட்டு பயங்கரமா அடிக்கிறாரு தம்பி.
குஷ்டு அடிக்கிறானா? யாராமா? கை காலை உடச்சிடுறேன்.
அப்படிலாம் பேசாதப்பா எங்க வீட்டுக்காரர்.
ஏங்கா, உங்க வீட்டுக்காரர் குஷ்டு அடிக்கிறாருன்ற, அவரை திட்டினா கோவப்படுற?
என்னப்பா பண்றது, புருஷன் தான் போயிட்டாரு, அவரை நான் எப்படிப்பா விட்டு கொடுக்க முடியும்?
சரிக்கா, உங்களுக்கு வீடு இல்லையா? இங்க உட்காந்து ஐது நிக்கிறீங்க?
இல்லப்பா, நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்ப்பா. அந்த ஆளை திருத்தவே முடியலப்பா.
வீட்டை விட்டு வந்துட்டாக்கா எல்லாம் சரியா போயிடுமா? உன் புருஷன் உனக்கு முக்கியம் இல்லையா?
அந்த ஆள் தான் அந்த குடிய மறக்கவே மாட்டேறானேப்பா.
அட நக்கானியா, அதுக்கு தான் நம்ம கண்ணொலி ஃபவுண்டேஷன் இருக்காக்கா.
கண்ணொளி பவுண்டேஷனா? அப்படின்னா?
நீங்க வாங்க, உங்க வீட்டாண்ட போய் பேசலாம்.
ஏ சாந்தி, சாந்தி, எங்கடி போன? ஏக்கா, எங்க என் பொண்டாட்டியா?
நைட்லாம் குடிச்சிட்டு வந்து அடிச்சல்ல, அவ எங்கேயோ மூட்டை முடிச்சு கட்டின்னு போயிட்டா. நான் போய் மடைக்கு பார்த்தா அவ நிக்கல.
போயிட்டாளா? என்னக்கா சொல்ற? என்னை விட்டுட்டு போயிட்டாளா?
ஒரு நாளா ரெண்டு நாளாடா பாவி, அன்னாட குடிச்சிட்டு வந்து அடிச்சா எத்தனை நாளைக்கு உதவாங்க?
ஐயோ சாந்தி, சாந்தி, உன்னை எங்கடி போய் தேடுவேன்? இந்த குடியால எல்லாத்தையும் மறந்துடுறியே.
இப்ப இது என்ன பண்றது? அவன் எங்க போய்க்கிறாளோ தெரியல.
இதுதான் உங்க வீடா?
ஆமாப்பா.
டேய் சாந்தி, சாந்தி, என்னை விட்டுட்டு எங்கடி போன?
நைட்டெல்லாம் குஷ்டு அடிக்கிறது இப்ப மட்டும் பாசம் வந்ததா?
என்னால அந்த குடிய மறக்க முடியலப்பா. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணினப்பா.
நிறுத்தணும்னு நீ நினைச்சாலாம் முடியாது, அது அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு.
சொல்லுப்பா, என்னப்பா தீர்வு? நான் பண்றேன்.
கண்ணொலி ஃபவுண்டேஷன்.
கண்வழி பவுண்டேஷனா? அப்படின்னா?
குடி போதை மனநல மறுவாழ்வு மையம்.
அங்க போனா என்ன சரி பண்றாங்களாப்பா?
கண்டிப்பா திருந்திடுவேன். அங்க யோகா, உடற்பயிற்சி, ஆலோசனை எல்லாம் கொடுத்து கண்டிப்பா திருத்திடுவாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி யாராவது குணமா இருக்காங்களாப்பா?
கண்டிப்பாக்கா, இது 5000 பேருக்கு மேல குணமா இருக்காங்க. இத பல வருஷமா நடத்திட்டு இருக்காங்க.
இது எங்கப்பா இருக்கு?
குடியாத்தத்துல இருக்குக்கா இந்த கண்ணொலி ஃபவுண்டேஷன். MS Guhan அவர்கள் தான் இதை நடத்திட்டு இருக்காரு.
ஏங்க, நீங்க கண்ணொளி பவுண்டேஷன் போறீங்களா?
கண்டிப்பா போறேம்மா. இந்த பாயா போன குடிய மறந்துடுறேம்மா நானு.
நீங்க போகணும்னு அவசியம் இல்ல. நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்களும் வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க.
தம்பி, இவர் மனம் திருந்தி வரேன்னு சொல்றாரு. சில பேர் வரவே மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்களேப்பா, அவங்களெல்லாம் என்னப்பா பண்றது?
அவங்க வீட்டுல இருக்கிற அப்பாவோ அம்மாவோ இல்ல அண்ணனோ தம்பியோ இல்ல மனைவியோ யாராவது போன் பண்ணி சொன்னாக்கா அவங்களே வந்து கூட்டிட்டு போயிடுவாங்கக்கா.
உங்க வீட்லயும் இது போல குடி போதையில யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா உடனே கண்ணொளி பவுண்டேஷனுக்கு கால் பண்ணுங்க.
ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு பாருங்க, உடனே கால் பண்ணுங்க. குடி இல்லாத வாழ்க்கை நிம்மதி மட்டுமே.
குடியாத்தம் கண்ணொலி ஃபவுண்டேஷன்.
நிறுவனர் MS Guhan, Gudiyatham கண்ணொளி ஃபவுண்டேஷன், குடி மற்றும் போதை மனநல மறுவாழ்வு மையம், நம்பர் 223, பாரிஸ் ரோடு, GTM கல்லூரி பின்புறம், குடியாத்தம்.